பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா.
ஏ தாய் மணி ஏப்பா.
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா. பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா.
பாசமெனும் நீ விதைச்சி ஆசையில நான் வளர்ந்தேன். அள்ளி வச்ச வேளையில முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குத்தமில்ல பாவம் வந்த போகும் உள்ள.
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா.
ஹலோ ஹலோ
பட்டு வண்ண ரோசாவா
பார்த்த கண்ணு மூடாதா. ஹலோ அடி காத்தி பட்டாலும் கரையாதோ கற்பூரம், கரைக்குது என் மனசு ஒன்னாலே.
காத்தி பட்டாலு கரையாதோ கற்பூரம் கரையுது என் மனசு உன்னாலே.
காத்தி பட்டாலும் கரையாதோ கற்பூரம், கரைக்குது என் மனசு ஒன்னாலே.
சத்தியமா
அது சத்தியமா நான் இருப்பது உன்னாலே. உயிர் போனாலும் உன் ஆசை போகாதே, உயிர் போனாலும் உன் ஆசை போகாதே. மனக்கல்லாலே ஆனதில்லை கண்ணம்மா, மனக்கல்லாலே ஆனதில்லை வெள்ளையம்மா. பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா. அடி ஓடும் தண்ணீரு நீரோட்டா பன்னீரு, உனக்கு ராசாத்தி கண்ணீரு.
ஓடும் தண்ணீரு நீ தொட்டா பன்னீரு உனக்கு ராசா.
ஓடும் தண்ணீரே நீரோட்டா பன்னீரே உனக்கு ராசாத்தி கண்ணீரே.
கண்ணீரு கண்ணுக்கு ஒரு கண்ணாக
இந்த நாள் ஒன்று எல்லாருக்கும் உண்டாகும். அந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும். அந்த மல்லிகைதான் நம்ம எல்லாம் வாசணும். ஓடுகிற தண்ணீரில உரசி வச்ச சந்தனம் சேர்ந்துச்சு சேரலையும் செவத்த புள்ள நெத்தியில. மேற்கு தொடர்ச்சி மலை உச்சியில, மலை உச்சியில நான் பாட்டி படிக்கிறேன் ஒத்தையில, நான் பாட்டி படிக்கிறேனே ஒத்தையில. வெள்ளையம்மாள் அரண்மனைக்கு வந்தாச்சு. இந்த நேரம் பார்த்து வேணும் வெள்ளையம்மாளை பார்க்க முடியும். வெள்ளையம்மாள் இளமார்கள் 7 பேருமே அரண்மனையில் இல்ல.
சரி,
அவங்க அண்ணங்க 7 பேருமே சளியதியா போயிட்டாங்க.
அல்ல வேண்டியதானே.
தாளக்காரன் போயிட்டான் பத்தியா? ஆளை மாத்தி விட்டு இங்கடா பகுதி கூட்டத்தை காணோம். இல்ல கிளம்பிட்டாங்களா? கிளம்பிட்டாங்க.
ஆமையோ,
காசை கொடுத்துட்டு கிளம்பிட்டாங்களா?
கிளம்பி விட்டார்கள்.
இந்த நாடக சாலை யாராத்தா? இந்த காசை கொடுத்தீங்கன்னா நாங்களும் வீட்டுல போய் தூங்குவோமா இல்லையா? நீங்க மட்டும் ஏன் அப்படி தூங்குறீங்க? எல்லாத்தையும் எழுப்பி விடுங்க பாப்பா. எங்க சொக்காரங்க? இந்த கொஞ்ச நேரத்துல மதுரை பாண்டிமணி தீப்பதம் கட்டி ஆடி வர போறாரு. நீங்க எல்லாம் இந்த ஆத்தா பத்தியா
பாட்டியம்மா சாணியில போறாங்க வாசலுக்கு தெளிக்க.
எல்லாத்தையும் எழுப்பி விடுங்க. இருக்கிறத 10 பேரு எல்லாம் தூங்குறீங்க. எல்லாம் தூங்குறீங்கன்னு வச்சுக்க,
எழுப்பிடுக்கோ எழுப்பிடுக்கோ.
நாடகத்தை 100 நாள் வேலை பார்த்துருவோம். குளத்து வேலை தெரியுமா? கம்மா வேலை, அந்த மாதிரி வேலையை பார்த்துட்டு போயிடும். எல்லாத்தையும் எழுப்பி விடுங்க. எந்திரிச்சு உட்காருங்க. அவர்தான் கொஞ்ச நேரத்துல நாடகத்தை முடிக்க போறோம்.
ஆமா ஆமா,
எந்திரிச்சு உட்காருங்க. கொஞ்ச நேரத்துல முடிச்சிருவோம்.
இன்னும் ஒரு அரை மணி நேரம்
அரண்மனையில போந்துருவோம்.
பூந்துருங்க.
அரண்மனை யார் ஓடுது பார். எங்கடா ஓடுது?
இரவு வந்த திருடா உன்னூறு பேரனுக்கு வரலாம். இரவு வந்த திருடா உன்னூறு பேரனுக்கு வரலாம். இத்தனை கட்டி காவல் மீறி எப்படி வந்தாயடா?
ஹலோ ஹலோ.
இரவு வந்த திருடா உன்னூறு பேரனுக்கு வரலாம். இரவு வந்த திருடா உன்னூறு பேரனுக்கு வரலாம். இத்தனை கட்டி காவல் மீறி எப்படி வந்தாயடா? அட இத்தனை கட்டி காவல் மீறி எப்படி வந்தாயடா? அது எதுக்குடா வந்த? என்னத்துக்குடா வந்த?
அடி இரவில் வந்தவன் தாண்டி இளங்கரி மாத கிழவி.
இரவில் வந்தோம் அந்த
இரவில் வந்தவன் தாண்டி இளங்கரி மாத கிழவி. பகலில் வந்தவன் தாண்டி பகலில் மாத கிழவி. கிழவி கிழவி கிழவி.
என்ன திருட்டு பயல, யார பார்த்து கிளறின்ற?
அப்படி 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 போடு போடு.
யாரை பார்த்து கிளறின்னு
விடாத விடாத.
என்ன திருட்டு பையன், நீ ஏன் ஒரு திருட்டு பையன்?
கிளவிங்களையா திருட்டு பயல.
திருட வீட்டுக்குள்ள பூந்து வந்ததும் இல்லாம என்னைய பார்த்து திருட்டு பையன்றியா?
என்னை பார்த்தா உனக்கு திருட்டு பையன் மாதிரி தெரியுதாம்மா?
நீ திருட்டு பையனுக்கா?
நிஜமாவே என்னை உனக்கு யாருன்னே தெரியலையா?
யார் நீ? யார் நீ?
யாரா?
யாரு? இங்க எதுக்கு வந்த? என்னத்துக்கு வந்த?
சத்தியமா தெரியல.
சத்தியமா நீங்க யாருன்னு தெரியல,
நான் யார், எந்த ஊரு, எந்த தேசம்னு தெரியல.
தெரியல, நிஜமாவே தெரியல.
நிஜமாவே தெரியலையாம்மா? அடி சண்டாளி, உன்னையே நினைச்சு ஓட தேஞ்சு போய் வந்திருக்கேன்.
ரொம்பவே தெரிஞ்சு போயிட்டா.
ரொம்ப தேஞ்சுட்டேன். நிஜமாவே யாருன்னே தெரியலையாம்மா?
இல்லைங்க, நீங்க யாருன்னே தெரியல.
நம்ம நாட்டோட பண்பாடு என்ன?
என்ன பண்பாடு?
என்ன பண்பாடு?
என்ன பண்பாடு?
இரவு நேரத்துல ஒருத்தன் வீட்டுக்கு வந்திருக்கிறேன். அவன் தெரிஞ்சவனா இருக்கட்டும், தெரியாதவங்களா இருக்கட்டும், எப்படி வந்தவங்களை வாங்க என்று உபசரிக்கணும். வாங்க, உட்காருங்க, எங்க இருந்து வரீங்க, உங்களுக்கு என்ன வேணும், ஏது வேணும், பால் சாப்பிடுறீங்களா, பழம் சாப்பிடுறீங்களா,
அந்த பாலு.
அதை மட்டும் கேட்பாங்க. அப்படின்னு கேட்கறதாங்க நம்ம நாட்டோட பண்பாடு.
அப்படிலாம் இருந்தாலும்
அதை விட்டு விட்டு வாடாங்கிற போடாங்கிற. நான் இப்பயும் சொல்ல வேண்டி உன்னே தாண்டி பார்க்க வந்தேன்.
என்னைவா என்னைவா ஏங்க என்னைவா?
அம்மா அம்மா
ஏங்க உங்களை தாங்க.
நீங்க யாருன்னே எனக்கு தெரியலங்க.
உங்களை தாங்க யாருன்னே தெரியல.
நீங்க எதுக்கு என்னைய பார்க்க வந்தீங்க? யாருன்னே தெரியல. யார் நீங்க?
தெரியாத ஒரு ஆம்பளைய பார்த்ததான் இரவில் வந்த திருடா. அட எதுக்குடா வந்த டேய், இங்க போயிட்டாங்களா, ஏன்டா வந்த அப்படின்னு ஒரு ஆம்பளை பிள்ளை பார்த்து வாடாங்கிற போடாங்கிற. அம்மா வந்த உடனே உன்னைய வாடி போடின்னு நான் சொன்னா, என்னைக்குமே பெண்களை மதிக்கிறவன் நானு, பெண்களுக்கு மரியாதை கொடுக்கிற ஆளு நானு.
ஏய்
ஆமா, என் வாயிலிருந்து இன்ன வரைக்கும் உன்னைய வாடி போடின்னு நான் சொன்னா, நீதான் ஒரு ஆம்பளை பிள்ளை பார்த்து வாடாங்கிற போடாங்கிற.
ரொம்ப ரொம்ப சரி,
நான் என்ன பாட்டு படிச்சேன், நீ என்ன பாட்டு படிச்ச?
என்ன பாட்டு படிச்ச?
இரவில் வந்த திருடா எதுக்குடா வந்த, ஏன்டா வந்தேன்னு கேட்டேன்.
ஏய், அதே தான் நானும் சொல்றேன்.
நான் என்ன பாட்டு படிச்சேன்?
ஏய், பகல வந்திருக்கா, வாங்க உட்காருங்க, சாப்பிடுங்க, செத்த இருந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லலாம்.
சரி சரி,
இரவில் வந்த திருட்டு பயல பார்த்து வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்ல முடியும்?
ஹலோ ஏங்க பகல்ல இருக்குதானங்க, ஒரு 2 மணி 3 மணி அதிகாலை வந்தீங்கன்னா உங்களுக்கு பால் கொடுப்பாங்க, பழம் கொடுப்பாங்க.
ஏய், என்னை பார்த்தா பாலும் பழமும் கொடுக்குற மாதிரி இருக்கா?
நைட்டு வந்து
இரவில் வந்தா திருட பயங்கிறியாமா?
ஆமா ஆமா,
என்னைய பார்த்தா திருட மாதிரி தெரியுதா? இல்லை, அப்படியா தெரியுது?
இல்ல அப்படி தெரியல.
அப்படித்தான் தெரியும்
திருட மாதிரி தெரியலையாம்மா?
எனக்கு, அப்படித்தான் தெரியும்.
சரிம்மா, நான் திருடன் தான், நான் ஒத்துக்கிறேன்.
ஹலோ
ஆனா உன்னுடைய அரண்மனையில் உள்ள பொன்பொருளை திருடவில்லை,
வேற என்னத்தை திருட வந்தீங்க?
சரிங்க.
உன் நகனட்டுக்கு ஆசைப்பட்டு திருடவில்லை, உன் மனச திருட வந்த திருட்டு பையதே நானு.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஐயா ஐயங்க, தயவு செய்து நகர்ந்து கூட வாங்கிட்டு போங்க.
நான் தேடி வந்தது ஒரு பெண்ணை, பார்க்க வந்தது உன்னை.
ஐயா அதை மட்டும் கேட்காதீங்க.
என்னை உனக்கு யாருன்னு தெரியுதாடி பெண்ணே?
நீங்க யாருன்னே தெரியலங்க கண்ணா.
அட கண்ணே, அதை மட்டும் கேட்காதீங்க.
அண்ணே கொஞ்சம் பாட்டுங்கண்ணே. யூடியூப்ல நிஜமாவே தெரியலையா ஆத்தா?
இல்லைங்க, நீங்க யாருன்னு எனக்கு தெரியல.
நிஜமா தெரியலையா? சரி, நான் யாரு, எந்த ஊரு, எந்த தேசம், எதற்காக உன்னைய பார்க்க வந்தேன் அப்படிங்கிறத சொல்லி வரேன்.
சொல்லுங்க பாப்போம்.
ஏய் தம்பி, ஆளு வாசி
ராஜி ராஜி வாங்க ராஜி.
வாச்சு வாடா.
வாசி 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 வாசி.
என்ன நாய் உழைக்குது? யாருங்கிறத சொல்லி வரட்டாமா?
சொல்லுங்க பாப்போம்.
நான் யார், எந்த ஊரு, எந்த தேசம், எதற்காக உன்னைய பார்க்க வந்தேன் அப்படிங்கிறத சொல்லி வரேன். எக்கோ மட்டும் வச்சுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க.
ஹலோ எக்கோ வச்சுங்க. எக்கோ ஹலோ எக்கோனே எக்கோ ஹலோ ஹலோ ஹலோ. கொஞ்சம் வால்யூம் ஏத்திக்கணும் கொஞ்சம். இல்ல நான் யார், எதற்காக உன்னைய பார்க்க வந்தேன் அப்படிங்கிறத சொல்லி வந்தாரே.
சொல்லுங்க பாப்போம்.
ஏ பெட்டி கடை, ஏ ராஜு, இங்க வாமா, இங்க வா. நிஜமாவே என்ன உனக்கு யாருன்னே தெரியலையா?
நிஜமாவே எனக்கு யாருன்னு தெரியல.
இல்ல தெரிஞ்சுக்கிட்டு நடிக்கிறியா என்கிட்ட?
எங்க அம்மா சத்தியமா நீங்க யாருன்னே எனக்கு தெரியல.
உங்க அம்மா சத்தியமாவே தெரியலையா? சரி, யாருங்கிறத சொல்லி வந்தாரே. அடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா,
அடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா,
நீரம்பதவரமான வெள்ளையம்மா.
அடி பழனியம்மா பழனியம்மா,
பழனியம்மா உங்க சின்னம்மாடா.
நீங்க உங்க வெள்ளையம்மா பத்தி
அடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா,
நுனி வெள்ளையம்மா வெள்ளையம்மா, நுனி நுனியே சொல்லுங்கண்ணே.
அடி அடியே. ஏய் ஏலே ஏலே ஏலப்ப, அடியே வெள்ளையம்மா, நீங்க சொல்றது நுனியவா?
நுனி நுனி
அடி நுனி.
எதிர்முனி.
இந்த வெள்ளச்சாமி பார்த்ததுண்டா?
இந்த பழனிசாமிய பார்த்ததுண்டா?
அண்ணே,
நான் தான் வெள்ளையம்மா நினைச்சு பாரு, நீ யார் நினைச்சிய பாடுற?
அண்ணே, நீங்க உங்க வெள்ளையம்மா நினைச்சு பாடுங்க, நான் இப்ப இந்த பழனியம்மா நினைச்சு பாடிக்கிட்டு இருக்கேன்.
சரி, பழனியம்மா செத்து 10 வருஷம் ஆச்சு, சுடுகாட்டு போய் அள்ளி எடுத்தாரு.
செத்துருச்சு அதுவும்.
செத்து போச்சுடா, செத்து போச்சு.
சரி, அப்புறம்
இந்த வெள்ளச்சாமி பார்த்ததுண்டு,
இந்த வெள்ளசாமி பார்த்ததுண்டோ,
ஏ வீரக்கதே கேட்டதுண்டா,
இறக்காத கேட்டதுண்டா,
அடி நமக்கு ஒரு மகம் பிறப்பா
அடி நமக்கு ஒரு மகன் பிறப்பா.
கிழிஞ்ச மாதிரி இருக்கும்.
ஏண்டா
அவன் பெட்டியை போட்டு அவங்க காலையில விழுந்து சொல்லிட்டு வருவானா?
இது என்னடா,
அடி நமக்கு ஒரு மகம் பிறப்பா,
நமக்கு ஒரு மகன் பிறப்பா,
அது என்னதையே சொல்லி வை,
இவக்கதைய சொல்லி வை,
அவன் மொழியாக மாறிடுவான்,
புலியாக மாறிடுவா,
இந்த பூலகத்தை ஆண்டிடுவான்,
உலகத்தை ஆண்டிடுவா,
இந்த பூலகத்தை ஆண்டிடுவான்.
உலகத்தை ஆண்டிடுவா.
அடி கண்ணால தேசத்தில கள்ளமாக பெற்றெடுத்த கருத்ததோடு வெள்ளச்சாமி.
கண்ணால தேசத்தில கள்ளமகன் பெற்றெடுத்த கலந்த கொடி வெள்ளத்தாமினி.
அடி சுகத்தி வீச வச்சு பாவத்தை இறஞ்சு வச்சு பாவி பறி பிறந்தவனி கோமானத்திங்கி நாங்காவத்தாரே, கோமானத்திங்கி நாங்காவத்தாரே, சில பாட்டு ஓட்டம் போட வெட்டக்காரனி.
கண்ணால தேசத்தில கள்ளமகன் பெற்றெடுத்த கலந்த கொடி வெள்ளத்தாமினி.
அடி வளமான தேசத்திலே வைகையாக்கு சீமையில பாவி பய பிறந்தவனி. அடி 5 வயசு பிஞ்சு மனசில் ஆசை வச்சவனி, உன்மேல ஆசை வச்சவனி.
நீ அஞ்சு மனசு பிஞ்சு மனசில் ஆசை வச்ச வண்டி, உன் மேல ஆசை வச்ச வண்டி.
அடி 5 வயசு, அடியே 5 வயசு, 5 வயசு வெஞ்ச மனசில் ஆசை வச்சவனி, உன்மேல ஆசை வச்சவனி.
அஞ்சு வயசு பிஞ்சு மனசில் ஆசை வச்ச வண்டி, உன் மேல ஆசை வச்ச வண்டி.
மதுரைக்கடை மார்க்கெட்டில வழி கொடுத்த வண்டி, என் மனச வழி கொடுத்த வண்டி. கண்ணால கண்ணால தேசத்தில கள்ளமாக பெற்றெடுத்த கத்தரோடி வெள்ளச்சாமி. உயிர் உள்ளவரை என்னை விட்டு
உயிர் உள்ளவரை என்னை விட்டு
அடி நீ பிரிய மாட்டேன் என்று
அடி விரிய மாட்டேன் என்று
அது எனக்கு சத்தியமோ செஞ்சு ஏறியே.
அது சத்தியமும் செஞ்சு அடி.
நம்ம சாமியோட வாசலிலே
நம்ம சாமியோடு வாசலிலே
இந்த வெள்ளச்சாமி ஞாபகம்தான்.
இந்த வெள்ளசாமி அவகந்தா.
அடி உனக்கு எப்ப வந்தா வந்ததாடி,
இப்ப உள்ள வந்ததாடி,
வந்ததாடி வந்ததாடி.
வராதுடி வராதுடி.
அது என்னைக்கு வந்தா பார்த்து.
அந்த நாள் முதலா நான் தூங்கவில்லை. அது ஏண்டி உள்ளே,
என்னைக்கு வர பார்த்தேனோ அந்த நாள் முதலா நான் தூங்கவில்லை. நீ கேட்டி புள்ள
அது என்னைக்கு வந்த பார்த்தேனோ அந்த நாள் முதலா நான் தூங்கவில்லை. அது ஏண்டி உள்ளே மூணடத்தி காதல்தானே பாடப்படுத்துது, என் தலையெழுத்தை மாத்த சொல்லி என்ன நடக்குது?
அடி திமிரு புடிச்ச சிறுக்கி கண்டுக்காம போற நான் குரல் வலிக்க கட்டுறது என்ன கிடி வார
அது மூணடத்தி, அது ஏ மூணடத்தி, அது ஏ மூணடத்தி. I love you, I love you.
ஐ தாயும் அது இல்லையா?
I love you.
I இல்லையா?
மூணடத்தி காதலான பாடப்படுத்துது, என் தலையெழுத்தை மாத்த சொல்லி என்ன நடத்துது?
உன்னடுத்து பார்த்தானே பாடப்படுத்து என் தலையெழுத்த மாத்ததான உன்னை தேடுது.
அது என்னைக்கு வந்த பார்த்தேனோ தூங்கவில்லை. அது ஏண்டி உள்ளே. எப்பயாவது வெள்ளச்சாமி யாருன்னு தெரியுதாம்மா?
இல்லைங்க, நீங்க யாருன்னே எனக்கு தான் தெரியல. யார் நீங்க?
ஏய், என்னம்மா தெரியலம்மா? அடி சண்டா, 5 வயசு, 5 வயசு அறியாத பருவம். அன்னைக்கு அந்த வெள்ளம காட்டுக்குள்ள நீ வெள்ளாடு ஓட்டிக்கிட்டு வருவ. எந்த வெள்ளம காட்டுக்குள்ள அந்த வெள்ளச்சாமி வேட்டைக்கு வரணும், அதே வெள்ளம காட்டுக்குள்ளதான் வெள்ளையம்மா, அதே வெள்ளம காட்டுக்குள்ளதான் நீ வெள்ளாடு ஓட்டிக்கிட்டு வருவ.
இங்கே இருமா, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ஒரு 5 வயசுல அவங்க வருவாரு. அப்ப உனக்கு பாவாடை கூட கட்ட தெரியாது.
உங்க அண்ணன் தான் கட்டி கட்டி விடுவாரு.
ஆமா, அவர் தான் கட்டி கட்டி விடுவாரு, கட்டிய கட்டிய விடுவாரு.
ரெண்டு பேரும் அந்த வெள்ளம காட்டுக்குள்ள பார்த்து கொண்டோம், பேசிக்கொண்டோம், மனசை எல்லாம் பறியெடுத்துக்கிட்ட வெள்ளையம்மா, என்னைய விட்டு ஒருபோது நீ பிரிஞ்சு போக மாட்டேன், உன்னை விட்டு ஒருபோது நான் பிரிஞ்சு போக மாட்டேன். அன்னைக்கு அந்த மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்துல நான் வந்தாலும் உன்னோடு, நான் செத்தாலும் உன்னோடு தான். எனக்கு சத்தியமெல்லாம் பண்ணி கொடுத்தியே வெள்ளையம்மா, நான் தாண்டி உன் வெள்ளச்சாமி.
இல்லைங்க, நீங்க ஆயிரம் சொன்னாலும் நீங்க யாருன்னே எனக்கு என்ன தெரியல.
நிஜமாவே தெரியலையா? அவன தெரியுதா?
ஓ தெரியுது,
அவன தெரியுது. இந்த பத்து வழி தெரியுதா? அவன தெரியுதாம்மா?
தெரியுதுங்க,
மாத்திரை சேர்ந்து வச்சா அச்சச்சோ, வாங்கிட்டு வந்ததே 10 மாத்திரை நான் காலி பண்ணிட்டீங்களா? மிருதங்கார தெரியுதா?
தெரியுதுங்க.
அவங்க எல்லாத்தையும் தெரியுது, என்னைய மட்டும் தெரியலன்னா உனக்கு கண்ணுதான் தெரியல.
இல்லைங்க, நீங்க ஒரு ஆம்பளை பையன்னு தெரியுது. ஆனா நீங்க யாரு, எங்க இருந்து வந்தீங்க, எதுக்காக இங்க வந்து காட்டு கட்டா கத்திட்டு இருக்கீங்கன்னு?
யாருன்னு தெரியலையா? என்னோட ஆதார் கார்டு எடுத்து வரேன்.
இது முடிஞ்சே பார்க்க முடியல. ஆளுகளை எப்படா பார்க்க?
நல்லா இருக்கு, போட்டா மாத்திட்டு அதெல்லாம் அப்டேட் விட்டுருக்காங்க, மாத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரி, யாருங்கிறது தெரியல, நிஜமாவே தெரியல.
ஆமாங்க, நிஜமாவே
சின்ன வயசுல நானே வெள்ளையம்மான செஞ்சவையா.
என்னது? பரவாயில்லையா?
சின்ன வயசுல நானே வெள்ளையம்மான சத்தியம் செஞ்சோம். சத்தியத்தை சொல்லி காமிச்சதே அப்பவும் தெரியல.
எதுவும் உண்டாச்சா
என் வெள்ளையம்மாளுக்கு சின்ன வயசுல வாங்கி கொடுத்துருக்கிறேன்.
எதுவும் உண்டாச்சா இல்லையா?
என்ன வாங்கி கொடுத்தேன்னு தெரியுமா?
என்ன வாங்கி கொடுத்த?
என்ன வாங்கி கொடுத்தேன்னு தெரியுமா? என்ன வாங்கி கொடுத்தேன்னு தெரியுமா? சின்ன வயசுல கடுக்கு முடுக்கு தின்னுட்டே தெரியும்.
அடுக்கு மேல் கடிச்சிட்டு நீங்க அங்க கடிச்சிருந்தே இங்க கடிச்சிருந்துருக்கலாம்.
கண்ணே வெள்ளையம்மா அவங்க அப்படிதான் பத்து வழி அது மாத்திரையை காலி பண்ணிட்டாங்க. நிஜமாவே யாருமே தெரியல.
இல்லைங்க.
சின்ன வயசுல உனக்கு என்கிட்ட கேட்ட, சின்ன வயசுல என்கிட்ட ஆசைப்பட்டு கேட்ட பொன்பொருள் எல்லாம் இந்த வெள்ளச்சாமி ஒவ்வொன்றா ஞாபகப்படுத்தி உனக்காக வாங்கிட்டு வந்திருக்கிற வெள்ளையம்மா. இந்த எலி வேற கத்துது.
சுண்டலி சுண்டலி பூந்துச்சான் பார்க்க சொல்லுல.
ஸ்பீக்கர் பாக்க சொல்ல எலி புந்துச்சு போல. தானா கிரிச்சு புருஷு கிரிச்சு புருஷன் கத்துது.
அதேதான்.
சரிம்மா, உனக்காக இந்த வெள்ளச்சாமி என்ன வாங்கிட்டு வந்தேன் தெரியுமா?
என்னது
உனக்காக இந்த வெள்ளச்சாமி என்னென்ன பொன்பொருள் வாங்கிட்டு வந்தேன் தெரியுமா?
என்னடா சொல்லுங்க பாப்போம், சொன்னாதானே தெரியும்.
என்னது?
உனக்காக என்ன வாங்கிட்டு வந்தேன் தெரியுமா?
என்னடா வாங்கிட்டு வந்தீங்க?
நீ பாத்தீங்க டாமசரி. அடி ஓ முகரத்திக்குத்தான் வெள்ளையம்மா, நான் வட்டப்பட்டு வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
வண்ண முகத்துக்குதா வெள்ளையம்மா, நான் வட்டப்பட்டு வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா. அழுத்து விட்டார்.
அடி வந்த மோக ஓ வந்த மோக அடி வந்த மோக ஓ வந்த மோகத்துக்குத்தான் வெள்ளையம்மா, நான் வட்டப்பட்டு வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
வண்ண முகத்துக்குதா வெள்ளையம்மா, நான் வட்டப்பட்டு வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
அடி காதோரம் கீழத்தான் வெள்ளையம்மா, கனகமணி வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
காதோர தொங்கினதா வெள்ளையம்மா, நான் கைகவரி வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
அடி காதோரம் காதோரம் அடி காதோரம் காதோரம் காதோரம்
வாக்கு ஊக்கு
அடி வாழ தண்டு கைகளுக்கு வெள்ளையம்மா, நல்வளையல் வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
கைகளுக்கு வெள்ளையம்மா, கைவளையல் வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
அடி கத்தி போல உருவத்துக்கு வெள்ளையம்மா, கண்ணுமையி வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
கத்தி போல உருவத்துக்கு வெள்ளையம்மா, கண்ணி மை வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
அடி நான் சரமுறுக்கி வெள்ளையம்மா பட்டு கொஞ்சம் வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
வாங்கி வந்தேன்
அடி மேனி மேனி, அடி மேனி மேனி,
என்னடா நோண்டிங்கிறங்கிட்டு?
மேனினா உடல்ரா, மேனினா உடல் தானே.
இல்ல இல்ல இன்னொன்னு சொன்னீங்களா?
அடி மேனி பல பழக்க வெள்ளையம்மா, நான் சவ்வாது வாங்கி வந்தேன் உள்ளவாமா.
வேண்டி பல பழக வெள்ளையம்மா ஜவ்வாது வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
தெரியல தெரியலன்னு உள்ள கூட்டி போயிட்டாங்க பாரு. மோசமான பிள்ளைங்க.
வெள்ளையம்மா, இப்ப யாரும் வெள்ளச்சாமி யாரும் தெரியுதா?
சொல்லுங்க. நீங்க தான் வெள்ளச்சாமி.
எது தெரியுமா வெள்ளையம்மா உள்ள கூட்டி போனேன்? எது தெரியுமா?
எதுக்கு
ஏன் வெள்ளையம்மா ஒண்ணு வாங்கிட்டு வந்தேன்.
எல்லாம் இருக்கா? செக்
அண்ணா எனக்கு ஞாபகம் நல்லா ஞாபகம் வந்துருச்சு.
ஏன் வெள்ளையம்மா உள்ள வந்த காட்டுச்சியா?
அண்ணா எனக்கு ஞாபகம் வந்துருச்சு.
நான் மாட்டிட்டயா?
அந்த ஜட்டியெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கல்ல, பூ போட்ட ஜட்டி, 5 வயசுல
இல்லை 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 இல்லை, தரித்திரம் பிடிச்சவனே. என் வெள்ளையம்மாளுக்கு வளைவி வாங்கிட்டு வந்தேன்.
ப்ளூ கலர்
என் வெள்ளையம்மா கையை காட்டுச்சு, வளவிய மாட்டி விட்டாச்சு இல்லையா? என் வெள்ளையம்மாளுக்கு நான் வாங்கி கொடுத்த வளவியா?
வளையல் மாட்டை போட்டீங்களா?
ஆனா வெள்ளையம்மா இப்பயாவது நான் தான் வெள்ளச்சாமின்னு தெரியுதுல.
ஆமாங்க, நீங்க தான் வெள்ளச்சாமி.
இப்ப நான் வெள்ளச்சாமி, நான் தான் வெள்ளச்சாமின்னு தெரியும். கண்ணு வெள்ளையம்மா, நம்ம ரெண்டு பேரும் எப்படி ஆடி பாடுன்னு தெரிஞ்ச வச்சுக்க, உங்க அண்ணங்க 7 பேர்த்த கண்ணுல ஒரு கண்ணுல அகப்பட்டாலும் நம்மள பெரிய பெரிய பொறிச்சு விடுவாங்க வெள்ளையம்மா.
சொல்லுங்க.
இந்த இடத்துல இருக்க வேணாம் வெள்ளையம்மா, நீ வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு இல்லையா?
ஆமாங்க.
உன்னைய காணாம உங்க அண்ணங்க 7 பேரும் ஊரை சட்டை கட்டி வீச்சருவா வேலுக்கு எடுத்துட்டு துரத்திட்டு வர்றதுக்குள்ள இந்த இடத்தை விட்டு நம்ம 2 பேரும் வேற இடத்துக்கு போயிரும் வெள்ளையம்மா.
எங்கங்க போகணும்?
இங்க இருக்க வேணாம். எங்க போறோம் தெரியுமா?
எங்கங்க போகணும்?
இந்த வெள்ளச்சாமி எங்க விட்டாலும் வந்துருவியா நீ முதல்ல?
நீங்க எங்க கூப்பிட்டாலும் நான் வருவேங்க. எங்க கூப்பிட்டாலும்.
ஏங்க நான் கூப்பிட்டா வருவாங்களா?
நீ விட்டாவா? நீ விட்டாவா? அம்மா வருவாங்க.
அம்மாவா?
ஆமா, கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க மகளை.
10 ரூபா சேர்த்து தரேங்க, 10 ரூபா சேர்த்து தரேங்க.
கிளை
இல்லைங்க நாடகத்துக்குங்க, நீ தப்பா நினைக்காதீங்க. எல்லாம் இப்ப நல்லா பண்றாங்க, நம்ம நாடகத்துக்கு போடலாமேன்னு கேட்டேன்.
சரி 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 சரி, வேணாம் நம்மள மிருதங்கார அப்புறம் நீ தப்பு எடுக்காதீங்க.
கோச்சுக்காதீங்க
சரி வா வெள்ளையம்மா, நீ வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நம்ம ரெண்டு இங்க இருக்க வேணாம் வெள்ளையம்மா.
ஆமாங்க.
வேற எங்க போறது தெரியுமா?
எங்கங்க போகணும்?
உன் அரண்மனைக்கு வெளிப்பட உள்ள கருப்பா கட்டி வச்ச கல்லு கட்டு ஊரணி ஒரு ஒத்த கண்ணு பாலம் இருக்குதா இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்க.
ஒத்த கண்ணு பாலம்.
ம்.
அந்த ஒத்த கண்ணு பாலத்துக்கு நீ ஒத்தையில வந்துரு. உனக்காக இந்த வெள்ளச்சாமி ஒத்த கண்ணு பாலத்துல காத்துக்கிட்டு இருப்ப வெள்ளையம்மா.
தம்பி வெள்ளச்சாமி, கவனித்தாயா?
ஓய்
உப்பு செட்டியார் உள்ளே செல்கின்றார்,
பூச்சட்டியில அது ஏசனுக்காரரா யாரா எங்காவது இருப்பான் பாருங்க.
செல்கின்றார்.
அதனால் ஒத்தகன பாலத்துக்கு ஓடி போயிருவோம். ஓடி போயிருவோமா?
போலாமே.
உங்க அண்ணங்க 7 பேத்துக்கிட்ட தண்ணிக்கு போறேன்னு சொல்லிட்டு தண்ணி குடத்தை தூக்கிக்கிட்டு கூட நாயெல்லாம்
சரிங்க. 4 நாய்
நாலு நாய் நாயை கூட்டி ஏன்னாச்சுக்க உங்க அண்ணங்க 7 பேர்த்து வந்தா ஏன்னாச்சுக்க கடிக்க விட்டுறலாம் அவர மாதிரி ஆளலாம். அதனால போயிருவோமா?
போலாமே.
ஓடி போயிருவோமா? அடி ஒத்த கண்ண பழந்தேறி பழந்தேறி ஓடி வாடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
ஒத்தகன பாலந்தேடி பாலந்தேடி ஒளிவாடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
உசரவனைய வச்சு பனைய வச்சு ஓடி வாடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
உசுரமனைய வத்தி பனைய வத்தி ஒளிவாடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
வலது கையை தான் பிடிச்சி பிடிச்சி பல்லவன பின்தொடரி.
ஆ.
வெள்ளையம்மா, இந்த ஒத்தகான பாலத்துல இருந்ததை யாரோ ஒரு ஆளு பார்த்துட்டார்.
ஆமாங்க,
யாருன்னு தெரியுதா?
அவர் தாங்க எங்க அரண்மனையில உப்பு போற உப்பு சட்டி.
உங்க அரண்மனைக்கு உப்பு போற உப்பு சட்டியார் கன்னி வெள்ளையம்மா.
ஆமாங்க. சொல்லுங்க வெள்ளச்சாமி,
கண்டிப்பாக அந்த உப்பு செட்டியார் உங்க அண்ணங்க 7 பேர்த்துக்கிட்ட நம்மளை காட்டி கொடுத்துருவோம் வெள்ளையம்மா. நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து வாழ முடியாது வெள்ளையம்மா. இங்க இருக்க வேணாம், இந்த இடத்துல இருக்க வேணாம். எங்க போனோம் தெரியுமா?
எங்கெங்க போகணும்?
அந்த சிவகங்கை சீமை சிம்மாக்கல் ரோடு சங்கமுன இரண்டு வளத்தை விட்டு தல்லாகுல சீமை தமக்கடி மைதானத்துல மதுரை பாண்டிமுனி தெய்வம் இருக்கிறார்.